தலைவர் கிடையாது அதனுடைய வரவு செலவு எனக்கு தெரியுமா எனக்கு தெரியாது என்ன வரவு என்ன செலவு என்ன செய்யற எனக்கு எதுவுமே தெரியாது இன்னும் சொல்ல போனா என்னைக்கு அந்த தலைமை பொறுப்பு விட்டு வெளியே வந்தனும் இந்த தேதி வரைக்கும் ரெண்டே கால் வருஷம் ஓடி போச்சு ரெண்டே கால் வருஷத்துல இந்த ஆபீஸ்ல நான் ஏறவே இல்லை ஏன் நம்ம ஏறினா நம்ம தான் அதை டாமினேட் பண்றோம்னு வந்துடக்கூடாது நம்ம தான் அதை வந்து இயக்கணும்னு வரக்கூடாது நெசமாவும் போன்ல சில விஷயங்கள் யோசனை கேட்பாங்க அது சொல்லிக்கிறேன் இந்த மாநாடு மாதிரி முக்கியமான ஒரு அஜெண்டா எடுக்கும் போது ஒத்துழைப்பு கேட்பாங்க நீங்க வரணும்னு சொல்லி இந்த செயல்வர்கள் வந்தோம்ல இந்த மாதிரி ஒத்துழைப்பு கேட்பாங்க ஒத்துழைப்பு கொடுத்துருவோம் ஒரு சிக்கலான ஒரு அரசாங்கத்துல விஷயங்கள் சந்திக்க வேண்டி வந்து நம்ம அனுபவம் இருக்கிறதுனால இது எப்படி செஞ்சா சரியா வரும் கேட்பாங்க அப்படி செய்வோம் உறுப்பினரா தான் நான் இருந்து தவிர நான் எந்த ஒரு பொறுப்புலையுமே இல்லை இந்த பிரதமரை சந்திக்க போறது கூட அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கும் போதே வந்து நம்ம பேரை சொல்லியே தான் அவங்க கொடுத்திருக்காங்க நான் மஸ்ட் வரணுங்கிற அடிப்படையில் அறிமுகத்தை வச்சு சொல்றாங்க அதுக்காண்டி நம்மளை கண்டிப்பா வரணும்ன்றதுனால நான் அதுக்கு போனேன் தவிர அன்னைக்கு ஸ்டாலினை பார்க்க போனாங்க முந்த நாள் இந்த வாரம் உணர்வுல வந்துருக்கு பாத்துருப்பீங்க நான் மாட்டேன்ட்டேன் என்னை சொன்னாங்க நீங்க வாங்கண்டு நிர்வாகிகள் போங்க என்ன கூப்பிடுறிய நான் நிர்வாகியாவா இருக்கிறேன் அது நிபந்தனையா போட்டாங்கிறீங்க அதுக்கு சரி இதுக்கு வந்து நீங்க ஒரு கோரிக்கையை வலியுறுத்தான பொறிய எதுக்கு நான் வரணும்னு சொல்லி நம்ம உதவிக்கிறோம் அதனால இப்ப வந்து ரெண்டே கால் வருஷமா என்னஞ்சிருக்குது பிஜே இல்லாம இந்த ஜமாத்து நிக்கிது காட்டிருக்கமா இல்லையா இப்படி யாரா காட்டினாங்களா பிஜே பிஜே மூத்தா போன அழிஞ்சிருங்க இல்ல இப்போ எவரும் மூத்த மாதிரி தானே ரெண்டே ஏழு வருஷம் அப்படித்தான் இருக்குது ரெண்டே ஏழு வருஷமா நம்ம இல்லாம இருந்து இந்த புதிய நிர்வாகியில் இருந்து லட்சக்கணக்கான மக்களை திரட்டி காட்டிவிட்டாங்க ஆளை கொண்டு இந்த ஜமாத்து இல்லை நம்ம இல்லாட்டாலும் இந்த ஜமா மத்தவங்க எல்லாம் ரெண்டு வருஷம் சொல்லி வருவாங்க வந்து வளர்ந்த பிறகு என்ன மாட்டாங்க இந்த சீட்டை விட மாட்டாங்க அது பணம் இருக்கோ இருக்கோ அந்த புகழ் ஒண்ணு இருக்குல்லங்க ஒரு பெரிய ஒரு இயக்கத்துக்கு தலைமண்டா ஒரு மாவட்ட தலைமண்டா சின்ன விஷயமா அதுக்கே சண்டை போடுறாங்க எத்தனை இயக்கங்கள்ல தௌகி ஜமாஅத்லாம் அது கிடையாது 나 மாட்டா நீ மாட்டங்கற இயக்கமாக இந்த ஜமாஅத்துல தான் அப்படி இருக்கிறாங்க ஏன் நிறைய கண்ட்ரோலா இருக்கும் அப்படி இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தவ்ஹீத் ஜமாத்துல மாவட்டத்து கிளை வரைக்கும் 나 மாட்ட இந்த வந்தவனே கூட சொன்னாரு இப்போ தலைவர் ஆகுறாரே எனக்கு வேலை இருக்கு வேறால மாத்துக்குங்கறார் இப்படி ஒரு ஜமாஅத்துங்க கீழம் இப்படி தான் மேலையும் அப்படி தான். நாங்க இங்க யாருமே விரும்புறது கிடையாது. வளுக்கட்டாயமா திணிக்கப்பட்டு தான் சில காரியங்களை செய்றோம் தவிர அப்படிதான் இருக்குது இப்போ பொருளாதாரம் இதுல சம்பாதிக்க இயலாது ஒரு அந்த கிடைக்கும் நாம இல்லாவிட்டாலும் இது நடக்கணும் என்பதற்காகத்தான் நம்ம இல்லாமலேயே கண் முன்னாடி வெளியே இருந்து பார்த்துட்டு இருக்கணும் அந்த ஜமாத்துக்கு ஆதரவா பேசிக்கொண்டிருக்கணும் பொறுப்பு இல்லைன்னு எதிர்ப்பாங்க நம்மளாதான் நம்ம நீக்கப்பட்டு வெளியே வரவில்லை நீக்கப்பட்டு வெளியே போனார்கள் எங்களுக்கு பதவி ஆசை இல்லைன்றாங்க நீக்கப்பட்டு வேற ஏக ஆரம்பிச்சுட்டாங்க நாங்க நீக்கப்பட்டு போக கிடையாது நாங்களா தான் வெளியே வந்தோம் எந்த ஒரு இயக்கத்தையும் நாங்க ஆரம்பிக்கல அந்த ஜமாத்தான் இருந்துகிட்டு இருக்கிறோம் தேவைப்படும் நெருக்கடி வரும்போது உசுரை கொடுத்து அதுக்கு நாங்க என்ன செய்வோம் தூக்கி நிறுத்துறதுக்கு பாடுபடுவோம் மற்ற நேரத்தில் எல்லாம் நம்ம வேலை கொடுக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறோம் எதுலையுமே தலையிடுறது கிடையாது அந்த போன வருஷம் ரமலான் ப்ரோக்ராம் கூட நான் போகல அது ஒரு கேப் வரணும் விடுபடுங்கிறதுக்காக வேண்டி போன வருஷம் ரமலான்ல ஆபீஸ்ல நடத்துவாங்கல்ல ப்ரோக்ராம் அந்த அது கூட நம்ம இந்த வருஷம் நம்ம வற்புறுத்தி அதெல்லாம் மக்களுக்கு புரிஞ்சு போச்சு நீங்க நிர்வாகத்தில் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு இந்த ரமலானுக்கா வாங்கன்னு கேட்டுக்கிறதுனால ஒத்துக்கிட்டேன் போன ரமலானுக்கு தலைமையில கூட நான் என்ன செய்யல அது கூட போகல அதுல கூட தலைமை அலுவலகத்துக்கு போறது இல்ல கீழே உள்ள இடத்துல நடத்துவாங்க ஆபீஸ்க்கு இன்னைக்கு வரைக்கும் போகல என்னைக்கு பதவி விட்டு இறங்கணுமா அன்னைக்கு சாவியையும் அந்த ஆவணங்களையும் இருக்கிற இருப்பையும் பேங்க் பேலன்ஸ் கையில கொடுத்துட்டு இறங்கினால்தான் அன்னைக்கு வரைக்கும் அப்ப எப்படி நீங்க நாங்க கண்ணு முன்னாடி நிரூபிச்சுல காட்டிருக்கிறோம் நான் இல்லாம இந்த ஜமாத்து நிரூபிச்சு காட்டின ஒரு ஜமாத்து வேற இயக்கம் நிரூபிச்சு காட்டல அந்த தலைவர் இல்லட்டா அந்த ஏக்கம் இருக்குமான்னு சந்தேகம் வேற ஏகத்துக்கு வரலாம் இந்த இயக்கத்துக்கு வராது இப்போ இருக்கிற நிர்வாகிகள் இல்லாட்டும் அந்த ஜமாத்து இருக்கும் இந்த கொள்கை இருக்கிற வரைக்கும் குரான் அதிசு மட்டும் தான் எந்த அளவுக்கு உறுதியாக நிற்பார்களோ அது வரைக்கும் அல்லாவுடைய உதவி இதுக்கு இருந்துகிட்டு இருக்கும் அல்லாவுடைய உதவி இழந்தால் அழிஞ்சு போயிடும் இப்போ இந்த ஜமாத்து எதுல நிக்குது இவ்வளவு மக்கள் வந்தது எதுக்கு வந்தாங்க அல்லாவுக்கு அல்லாவுக்கு தெரியும்ல இருக்கிறதுல இவங்க கொஞ்சம் பரவாயில்ல நம்ம ஹண்ட்ரட் சொல்ல இயலாது நம்ம நூறு சதவீதம் நல்லவங்க சொல்ல முடியுமா நான் நல்லவனா நீங்க நல்லவனா அல்ல ஒட்டுமொத்த ஜமாத் தான் நூறு சதவீதம் நல்லதா நூறு சதவீதம் நல்ல மனுஷன் கிடையாது நூறு சதவீதம் நல்ல இயக்கமும் கிடையாது அதே நேரத்தில் இருக்கிற இயக்கங்கள்ல கொஞ்சம் தப்பு இருக்குது தான் தப்பு இருக்குது குறைந்த தவறு உள்ளது இந்த ஜமாத்து தான் அதிகமான நன்மை உள்ள இந்த ஜமாத்துல தான் குறைந்தபட்ச நேர்மையை கடைபிடிக்கிறவங்க இங்க தான் இருக்கிறாங்க அந்த ஒரு அடிப்படையில் தான் அல்லாஹ் அல்லாவுக்கே தெரியுதுல இருக்கிறதுல நீங்க தான் பரவாயில்லை பரவாயில்லைங்கிற அளவு தான் நம்ம தான் டாப்புல இருமாந்தலாம் நாங்க சொல்ல மாட்டோம் மத்தவன் நம்மளை விட மோசமா இருக்க நல்லா இருக்கும் அவ்வளவுதான் இதை விட நல்ல விதமா வந்து விட்டால் அதுல போய் சேரக்கூடிய முதலாளர் நான் இருப்பேன் இதை விட குரான் அதிச தான் வளையாம வரதட்சணையில காம்பரை பண்ணாம கல்யாண விருந்துல காம்பரை பண்ணாம தேர்தல் ஆசை இல்லாம அர்ப்பணிப்போட பாடுபடக்கூடிய இதை விட சிறப்பாக செயல்படுற ஒரு இயக்கம் கண்ணு முன்னாடி வந்தால் சிறந்தது ஒண்ணு இருக்கு அது கீழே உள்ளது நாயா இருக்கணும் அப்பத்தான் இதை விட்டு நாங்க போவோமே தவிர அது இல்லாத வரைக்கும் என்ன செய்வோம் இந்த ஜமாத்துல இருந்து யாரும் போக மாட்டாங்க இது கரெக்டா அந்த ஜமாத்து இந்த கொள்கையை கடைப்பிடிக்கிற வரைக்கும் இருக்கும் இது ஆளுக்கு இருக்கிற ஜமாத்து இல்லை என்பதை பல கட்டங்களில் இந்த ஜமாத்து நிரூபித்திருக்கிறது இப்ப இப்ப நம்ம திரும்ப மூத்தா போனா கூட தலைவருக்கோ வந்து சண்டை வருமா நம்ம இருக்கும் போதே தலைமை துவத்த அழகான மக்களை வச்சு தேர்ந்தெடுக்க வச்சு காட்டிட்டோமே நமக்கு பிறகு சண்டை வருது அதுக்கெல்லாம் யோசனை பண்ணி தான் நாங்க நினைஞ்சிருக்கிறோம் நம்ம வந்து நாள் நம்மளை கொண்டு நடக்குன்னு வரக்கூடாது என்பதை நாங்க தெளிவா இருக்கிறோம் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது உறுப்பினராகத்தானே தவிர எனக்கு எந்த பொறுப்பும் தௌஜமா கிடையாது எந்த பொறுப்பும் வரவு செலவோ வேற நிர்வாகமோ என்ன இருக்குது எத்தனை கீழே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது நான் இருக்கும்போது உள்ளதா எனக்கு தெரியும் அதுக்கு பிறகு எத்தனை கிளை எனக்கு தெரியுமா தெரியாதீங்க அது எனக்கு கரெக்டா கொள்கை கரெக்டா போயிட்டு இருக்குது அது கரெக்டா இருக்கிற வரைக்கும் நம்ம ஒரு ஆளா இருந்து செயல்படணும் கடமை கடமை மார்க்க இதோட ஒரு நல்ல ஜமாத்து கிடையாது அந்த அடிப்படையில் நம்ம இருக்கிறோம் இது ஆளு கொண்டு இருக்கிற ஜமாத் என்பது நீங்க பதிலாக சொல்லிருங்க